ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் 24/7/2025 வியாழக்கிழமையன்று வருகின்ற ஆடி குபேர அமாவாசை. குபேர அமாவாசை வியாழக்கிழமை அதிகாலை 3:06 மணி முதல் வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:48 மணி வரை உள்ளது. ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. வருடத்தில் 3 அமாவாசை வரும். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய 3 அமாவாசையும் மகாலய அமாவாசை என்று கூறுகின்றோம். அமாவாசை என்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்வோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக விசேஷமானது, சக்தி வாய்ந்ததாகும். இந்த அமாவாசை நாளில் வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது சில வழிபாட்டு முறைகளை தவறாமல் செய்யும்போது கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். சரி, என்னென்ன செய்யணும் என்று பார்க்கலாம். பசுக்களுக்கு தானம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால்தான் அந்த நாளில் நாம் இறை வழிபாடு செய்வோம். பரிகாரம் செய்வதாக இருந்தாலும் அந்த நாளில் செய்யலாம். நல்ல விஷயங்கள் ஆரம்பிப்பதாக இருந்தால் இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசையும் மிக மிக விசேஷமானதாகும். இந்த நாளில் நாம் ஒரு கைப்படி பச்சரிசி, அதோடு விரலி மஞ்சள் எடுத்துக்கொண்டு, அதோடு 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வைத்து கொண்டு அதை பூஜை அறையில் ஒரு தட்டில் வைத்து நம் கோரிக்கையை வையுங்கள். நாம் ஒரு வழிபாடு செய்யும் போது குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வது மிகவும் முக்கியமானது ஆகும். குலதெய்வத்தை மனதில் குலதெய்வத்தின் பெயரையும் உச்சரித்து கொண்டே குலதெய்வம் படம் இருக்கும் இடத்தில் அந்த வேண்டுதலை வைத்து அந்த மூன்றையும் மூட்டையாக கட்டி பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் முன்னோர்களின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு கிடைக்கும். மூட்டையை 48 நாட்கள் பூஜை அறையில் தீப தூபங்கள் காண்பித்து வழிபட்டால் நம் வேண்டுதல் மிக விரைவில் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.